ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பூரண கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அது டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த அரச இலையில தாங்க கொழுக்கட்டை செய்ய போகிறேன். ரொம்ப நாளாக அந்த மாதிரி செய்யணும் செய்யணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் வந்து எனக்கு வந்து இந்த இலை அவ்வளோவா கிடைக்காது. நம்ம நிலத்துல போய்ட்டு அந்த வேலி ஓரெல்லாம் அன்றைக்கி சீர் பண்ணக்குள்ளே எல்லாத்தையும் இது வெட்டி விட்டாங்க. அப்போ பார்க்கக்குள்ள அங்கே இருந்ததுங்க இந்த அரச இலை. அதையே பறிச்சுன்னு வந்துட்டேன் நான். நம்ம வந்து ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் நான் எடுத்துன்னு வந்து ஒரு 2-3 நாள் ஆனதால் கொஞ்சம் வதங்கி போயிடுச்சுங்க. இதை நல்லா கழுவி க்ளீனாக வந்து கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கிறேன். இதை நல்லாவே தேய்ச்சி கழுவிட்டேங்க. இது ஒரு துணியால் ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிக்கலாம். இப்போ வந்து நான் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாவு தாங்க, இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு ரெண்டுமே செஞ்சுக்கலாம். இந்த மேல் மாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து மாவு பிசைறதுக்கு தண்ணி நல்லாவே கொதிச்சிட்டுங்க. நல்லா கொதிக்க வச்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பார்த்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்குறேன். இதை அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டுங்க. அதுக்குள்ள நம்ம வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது வெல்லம் ஒரு கப்பு எடுத்து வச்சுருந்தேன், அது தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு கரைஞ்சால் மட்டும் போதுங்க, கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். தேங்காய் வதக்கிறதுக்கு ஒரு கொஞ்சமாக சின்ன டீஸ்பூனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுலாம் எது வேணால். இது அப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இது பூரணத்துக்கு நீங்கள் உள்ளே கடலப்பருப்பு வேக வச்சு கூட சேர்த்துக்கலாங்க. கடலப்பருப்பு, பச்சை பருப்பு, வேர்க்கடலை எது வேணால் நம்ம பூரணத்துக்கு சேர்த்துக்கலாம். எல்லாருக்கும் எப்படி விருப்பமோ அதுபடி சேர்த்துக்கோங்க. நானாக இன்றைக்கி தேங்காய் வெல்லம் மட்டும்தான் பூரணமாக வச்சு செய்ய போகிறேன். இது நல்லாவே ஆறுனதுக்கப்புறம் கையாலே நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு காயாமல் இருக்கிறது நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் ஏதாவது கொஞ்சம் சேர்த்து தேங்காய் எண்ணெய் கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாவு நல்லா இந்த அளவு கொஞ்சம் சாஃப்டாக பிசையணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை நல்லா வருங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி ஆறுனதும் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். நல்லா மாவாக நுணுக்கி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த இடிக்கல்ல தான் வச்சு தட்டினேன், அது அந்த அளவுக்கு நசுங்கலை, அதனால் அப்படியே பிச்சு போட்டுக்கலாம். இது நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா அப்படியே ஒரு பக்கம் ஆற வச்சுக்கிறேன். இப்போ இந்த இலையில நெய் அப்படி இல்லைனா எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கூட தடவிக்கோங்க. இதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது இந்த மாதிரி வந்து எண்ணெய் தடவிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக நெய் தாங்க தடவுறேன். நீங்கள் எது வேணால் தேங்காய் எண்ணெய் கூட தடவிக்கோங்க. இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக இந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு மெல்லிசாக தட்ட வருதோ அந்த அளவுக்கு நல்லா தட்டிக்கங்க. அப்போ தான் வந்து மாவு மொத்தமாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க, சாஃப்டாக இருக்காது. நல்லா மெல்லிசாக இந்த அளவுக்கு நல்லா தட்டினோம்னா கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. நல்லா இந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் பூரணமும் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. உள்ளே நமக்கு தேவையான அளவு பூரணம் வச்சு இதை அப்படியே மடிச்சிக்கலாம். இலையை வந்து இந்த மாதிரி பாதியாக அந்த பக்கம் அப்படியே சென்டராக இருக்கிற இலையை இங்கே பாருங்கள், இப்படி இருக்கிற இலையை இப்படி மடிச்சிக்கோங்க.
நானாக வந்து இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு இந்த இலையில வச்சு சுடணும் அப்படின்றது ரொம்ப ஆசைப்படுவேங்க. ஆனால் எனக்கு வந்து இது எங்கே கிடைக்கும்னு தெரியாதுன்னு இல்லை, நம்ம அந்த பக்கம் எங்கேயாவது அரச மரம் இருக்கிற இடமா போனோம்னா பறிச்சுன்னு வந்து செய்யலாம். ஆனால் அதுக்கெல்லாம் நம்மளுக்கு டைம் வேணும் இல்லையா? அதனால் செய்யணும் செய்யணும்னு அரச மரம் அந்த இலையில கொழுக்கட்டை சுடணுன்றது ரொம்ப நாள் ஆசை எனக்கு. இப்போ எனக்கு வந்து எங்கள் நிலத்துலேயே கிடைச்சதால ரொம்ப சந்தோஷமாக அழகாக சூப்பராக வந்து நான் பறிச்சுன்னு வந்துட்டேன். இது வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இது வந்து இட்லி சுடுற துணி தாங்க. இது நல்லா சூடு ஆகட்டும். இந்த பாத்திரம் வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதில் எடுத்து வச்சுக்கலாம். நான் அதுக்குள்ளே இது எல்லாத்தையும் இந்த மாதிரி இலையில வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் இலையில அழகாக சூப்பராக தட்டி பூர்ணம் வச்சு ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. இங்கே பாருங்கள், நல்லா சூடாக ஆவி பறக்குது. இந்த மாதிரி ஆவி வரக்குள்ளே எடுத்து வைங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. மூடி போட்டு மூடி விட்டுடலாம். சூப்பராக ஒரு 10 நிமிஷம் ஆயிடுத்துங்க. கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த இலையில ஏன் கொழுக்கட்டை வந்து பிள்ளையாருக்கு பிடிக்குன்றது தெரியல, எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வந்து சாப்பிட்டா வந்துருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா சூப்பராக வந்துருக்குதுங்க. இலையில நல்லா சாப்பிட்டா சூப்பராக சுட சுட நல்லா நம்ம பிள்ளையார் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இது இலையில வந்து இதுதாங்க நான் ஃபஸ்ட் டைமு இந்த இலையோட கோடு எல்லாமே இதில் அழகாக பதிஞ்சிருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக வந்து இங்கே பாருங்கள், அந்த இலையில இருக்கும் இல்லையா, அந்த இது அழகாக பதிஞ்சிருக்குது இதில் சூப்பராக.
நல்லாவே வந்து சூப்பராக அரச இலையில கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராகவே இருக்குது. நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்குதுங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், நல்லா வந்துருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.